தமிழ்மொழி நம் உயிரினும் மேலான அமிழ்தினும் இனிய நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி குறித்து பேசித்தானே ஆக வேண்டும். அதிலும் 200வது பதிவு என்று சொன்னால் அதற்கென்று ஒரு பெருமை உண்டல்லவா? ஆகவே பல்வேறு பெருமைகளை தன்னகத்தே கொண்ட தாய்மொழியாம் தமிழ்மொழிக்கு நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்த ஒரு நல்ல நிகழ்வு குறித்து இன்று உங்களுடன் பேச இருக்கிறேங்க. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். இன்றைக்கு இந்தியாவில் போய் பாருங்கள், ஹிந்திக்கென்று தனியாக பல்கலைக்கழகம் உண்டு. வழக்கிலே பெருமளவில் இல்லாத சமஸ்கிருத மொழிக்கு பல்கலைக்கழகம் உண்டு. அதே போல தெலுங்கு மொழிக்கென்று பல்கலைக்கழகம் உண்டு. ஆனால் மொழிகளுக்கு